ஒரு பால் விட்டா ஓகே.
இறால் கிரேவி, சைவ இறால் கிரேவி. என்னடா சைவ இறால் கிரேவி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா?
இங்கேயும் விட்டாரு.
இந்த பீர்க்கங்காய் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா?
சாரி.
இந்த பீர்க்கங்காய் தாங்க நம்ம இறால் கிரேவி டேஸ்ட்டு வர மாதிரி செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லா நீட்டமான பீர்க்கங்காய் எடுத்துக்கிட்டேன் நான். அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்படி பீல் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததை ஒரு வாணலில் சூடு பண்ணிக்கிட்டு அந்த வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டேன். எண்ணெய் விட்டதும் கடுகு சேர்த்து, கடுகு வெடித்ததும் சீரகம் சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு முழு வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. 4 பல்லு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்குங்க. லைட்டாக வதங்கியதும் ஒரு தக்காளி முழு பழத்தை சேர்த்துக்குங்க. இது ஒரு காய், அரை காயாக இருக்கிற தக்காளியை சேர்த்துக்குங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அது பச்சை வாசனை போனதும் இந்த பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துங்க. இதுக்கு தண்ணி எதுவும் விட தேவையில்லை, அதையே தண்ணி விடும். உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கிரேவி தேவை, அதிகமாக தேவைன்னா அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அது தண்ணி சேர்த்ததும் அப்படியே லிட்டு போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சிங்கன்னா இப்போ நல்லா காரசாரமான ஒரு இறால் சைவ கிரேவி ரெடி. இதை சாப்பிட்றதுக்கும் ஸ்மெல்லுமே அப்படி தாங்க இருந்தது. நீங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது எறா சாப்பிட்ற ஃபீல் இருக்கா பாருங்கள். அந்த பீர்க்கங்காயை வாயில் கடிப்படும் போது இறால் எப்படி நழுவி நழுவி போகுமோ அதே மாதிரியே இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அப்பள பூவோடு இதை வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். இது சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சரியான ரெசிபி. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.